இருந்தாலும் இந்த தினத்திலே நான் உன்னை நாடி எதுக்கு வந்தேன் தெரியுமா?
ஆ எதுக்கம்மா?
அடி அந்த பதினேழாம் நாள் பதினேழாம் என்ன பண்ணுறது? விடிந்தால் பதினேழாம் நாள் சண்டை நடக்க போகிறது.
ஆமா.
அப்படி அந்த விடிந்தால் பதினேழாம் நாள் சண்டையிலே என்ன நடக்கும் தெரியுமா?
ஆ ஆ
அடி அருணன் உதய முன்னே அருண
ஐயா
அடி அருண அடி அருணன் உதய முன்னே நான் அமர்கல போறேனோடி என் பொண்ணுமானே. அடி அருணன் உதய முன்னே அமருக்கு போறேனோடி அடி பொண்ணுமானே. என்ன பொட்டி ஆடிக்கிட்டே இரு.
ஆமா.
என்னத்து லப்புக்கு லப்பு பொட்டி மட்டும் ஆடிக்கிட்டு.
ஆ ஆ
தேவி அருணன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானுக்கு தேர் ஓட்டுவார் அருண பகவான்.
ஆமா ஆமா. ஆ
அப்படி அந்த அருண பகவான் ஆகப்பட்டவர் உதய காலமாகிவிட்டார்.
ஆ ஆமா.
அப்படி சூரிய பகவான் அருண பகவானுடைய தேரிலே தேர்தட்டியில் அமர்ந்து கொண்டு இந்த பூமியிலே உலாத்தி கொண்டு பூமியை பார்த்து வருவான்.
ஆ ஆ ஆமா.
அப்படி பார்த்து வரும் காலத்திலே அது காலை நேரம்.
ஆ ஆ
அந்த காலை நேரத்துல நான் யுத்தம் செய்ய பதினேழாம் நாள் சண்டைக்கு யுத்தம் செய்ய போகிறேன்.
ஆ ஆமா. ஆ
அப்படி சண்டை செய்ய போகும் காலத்திலே
ஆமாம்.
வெற்றி என்பது ஒருவனுக்கோ கிட்டும்.
ஆ
இரு தரப்புல சண்டை நடந்தா ஒருவருக்கு தான் வெற்றி கிடைக்கும்.
ஆ ஆமா.
அந்த வெற்றி எனக்கு கிடைக்குமா இல்ல அந்த அர்ஜுனனுக்கு கிடைக்குமா அது தெரியாது.
ஆ ஆமா. ஆ ஆ
அப்படி ஒரு கால் என்ன அந்த போரில வெற்றி எவருக்கு போகுமா தெரியாது.
ஆ
தெரியாது.
அந்த வெற்றி அண்ணவனுக்கு சேர்ந்து நான் என்ன அவன் தெரியுமா அவனுக்கு வெற்றி கிடைஞ்சா அடி மரணம் அடையு வேணோ மரணம் அடி மரணம்
ஆ அரியவானா.
இப்படி கல்புரத்தை.